வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இந்தியா நேற்று வேர்ல்ட் கப் ஜெயிச்சது, அதில் எனக்கு மிக்க சந்தோஷம். உங்களுக்கெல்லாமும் சந்தோஷமாக இருந்திருக்கும். நான் மேட்ச் பார்க்கல நேற்று, ஏன்னா கொஞ்சம் வேலையாக இருந்தேன். பட் ரிசல்ட் தெரிஞ்சோடனே என்னோட சந்தோஷப்பட்டவங்க யாரும் இருக்க முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் கபில் தேவ் கேட்ச் பிடிச்ச மாதிரி இன்னைக்கு அதே வேர்ல்ட் கப்பில் சூரியகுமார் யாதவ்ங்கிற ஒரு கேட்ச் பிடிச்சாரு. அதே மாதிரி அந்த ஜோகிந்தர் சர்மா ஓவரில் ஸ்ரீசாந்த் கேட்ச் பிடிச்சதும் இம்பார்ட்டன்ட். ஸோ ஒரு ஒரு மேட்ச்லேயும் ஒரு ஃபீல்டிங் ஆக்ட் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக போச்சு. அந்த ஃபீல்டிங் ஆக்டையும் நீங்கள் டெஃபினட்டாக நம்ம செலிப்ரேட் பண்ண முடியும். அந்த கபில் தேவ் கேட்சை இன்னைக்கு வரைக்கும் பேசுகிறோம். அதே மாதிரி சூரியகுமார் யாதவோட கேட்சும் ரொம்ப வருஷத்துக்கு பேசப்படும். இன்னைக்கு சண்டே, நான் ஊரில் இல்லை, இருந்தாலும் ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு ஒரு செய்தி சொல்லணுங்கிறதுக்காக வெளியூர்லேருந்து ரெக்கார்ட் பண்ணுறேன். இன்ஃபேக்ட் எங்கள் டீமில் இருக்கிறவங்களாம் அங்கங்கே இருக்காங்க இன்னைக்கு. பட் எனிவே இன்னைக்கு வந்து we have to give you a good message. இன்னைக்கு என்னன்னா, எஃப்ஐஐஸ் வந்து ஒரு மூணு மாதம் கழிச்சு have become net buyers in India. June மாதத்தில் அவங்க நெட் பையர் ஆகிட்டாங்க. இது ஒரு மூணு மாதம் கழிச்சு அவங்க நெட் பையராக மாறுறாங்க. அதே சமயத்தில் இன்னைக்கு இந்தியாவில் ஒரு பெரிய டெவலப்மெண்ட் என்னன்னா, H C L Tech point four six percent total ஸ்டாக்கை வந்து, அதாவது ஒரு கோடிக்கு மேலே இருக்கிற ஸ்டாக்கை வந்து ஃபிடிலிட்டிங்கிற கம்பெனி அமெரிக்காவில் விற்றுது. அதை இந்தியாவில் வந்து மெயினாக வந்து ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியல் வாங்கியிருக்காங்க, சில சிங்கப்பூர் பேஸ் ஸ்டார்ட் அப்ஸும் வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி ஹெச்சிஎல் சிவ்நாடார் என்ன சொல்றாருன்னா, இந்தியாவில் அசம்பிள் பண்ணி மினி கம்ப்யூட்டர்ஸை வெளிநாட்டில் விற்க ட்ரை பண்ண போகிறோம்னு. உங்களுக்கு தான் தெரியும், ஹெச்சிஎல் வந்து ஒரு ஹார்ட்வேர் கம்பெனியாக தான் ஸ்டார்ட் பண்ணிச்சு. அதுக்கப்புறம் சைனீஸ் அண்ட் எஸ்பெஷலி தைவனீஸ் கம்பெனிஸோட கம்பீட் பண்ண முடியாமல் வெளில போயிடுச்சு. அப்புறம் ஹெச்சிஎல் விப்ரோ கம்ப்யூட்டர்ஸ் இருந்தது, இப்போ அந்த கம்ப்யூட்டர்ஸ்லாம் கிடையாது. திரும்பி மைக்ரோ அண்ட் மினி கம்ப்யூட்டர்ஸ் இந்தியாவில் அசம்பிள் பண்ணி வெளிநாட்டில் கம்பீட் பண்ண போறேன்னு சொல்லியிருக்காரு. அது ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதான்னு தெரியாது. மேபி அதை தனி கம்பெனியில் பண்ணுவாரா இருக்கும். இந்த பிஸ்னஸ் வந்து பேசிக்லி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணுறதுக்கு ஆன கம்ப்யூட்டர்ஸாக இருக்கும். டெஃபினட்டாக அவருக்கு ஒரு லேபர் ஆர்பிட்ராஜ் அட்வான்டேஜ் இருக்கும். அதனால அவரால் அதை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும். ஆனால் பிராண்டிங் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறது தான் பெரிய கேள்வி. ஸோ இதுதான் ஹெச்சிஎல் வச்சு ஒரு பெரிய நியூஸ் டெவலப்மெண்ட். ஸோ அதே மாதிரி இந்தியாவில் கோகோ கோலாவோட கம்பெனி ஒரு அவங்களோட பாட்லிங் பிளான்ஸை வந்து லிஸ்ட் பண்ண போகிறாங்கங்கிறத பற்றி நான் சொல்லியிருந்தேன். இதை பற்றி இன்னொரு பெரிய டெவலப்மெண்ட் என்னென்னா, பிக் பாட்லிங் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு பெரிய யூனிட் இருந்தது. ஜூன் முப்பதாம் தேதியிலேருந்து அந்த போர்டை டிஸ்மேண்டில் பண்ணுறாங்க. ஸோ இந்தியா, நேபாள், ஸ்ரீலங்காவில் bottling completely control by Coca Cola. அதை வந்து ஹிந்துஸ்தான் பாட்லிங் கம்பெனின்னு அவங்க வச்சிருக்காங்க. ஒரு மூணு நாலு ஃபேமிலி ஆஃபீஸ்கிட்ட பேசியிருக்காங்க, சிக்னிஃபிகண்ட் மைனாரிட்டி ஸ்டேக்கை அவங்கள்ட்ட கொடுக்கறதுக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்கன்னா, அதை இந்தியாவில் லிஸ்ட் பண்ண போகிறாங்க. ஹூண்டாய் மாதிரி இன்னொரு கம்பெனி இந்தியாவில் லிஸ்ட் பண்ணி வேல்யூ அன்லாக் பண்ணி பணத்தை வெளிநாட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. இது ஏன்னா இந்தியன் மார்க்கெட்டில் இருக்கிற வேல்யூ வெளியூரில் கிடைக்காது. இன்னைக்கு இந்தியன்ஸ் are very, நம்ம ஊரில் எந்த ஸ்டாக்கை கொடுத்தாலும் வாங்கிறதுக்கு நம்ம ரெடியாக இருக்கோம். அதனால இங்கே லிஸ்ட் பண்ணுவாங்கன்னு ஒரு ரூமர். அதில் ஒரு சிக்னிஃபிகண்ட் ஸ்டெப்பை வந்து அமெரிக்காவில் அவங்க எடுத்திருக்காங்க. இன்னொரு பெரிய டெவலப்மெண்ட் என்னன்னா, வேர்ல்பூல் இங்கே ஸ்டேக்கை விற்று பணத்தை அமெரிக்காவுக்கு எடுத்துன்னு போனாங்க. உங்களுக்குலாம் ஞாபகம் இருக்கும், அதை பற்றி பேசினேன். பாஷ்னு ஒரு பெரிய ஜெர்மன் கம்பெனி வேர்ல்பூலில் வந்து வாங்கிறதுக்கு வேர்ல்டு வைட் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. பாஷ் இந்தியாலேயும் பெரிய ப்ரெசன்ஸ் இருக்கு. அந்த காலத்துல நம்மளோட ஸ்பார்க் பிளக்கை பாஷ் பண்ணிட்டு இருந்தாங்க. கோயம்புத்தூர்ல ஒரு பெரிய யூனிட் இருக்கு. நிறைய பேருக்கு இங்க தெரியாது அவங்க வாஷிங் மிஷின், ரெஃப்ரிஜரேட்டரும் பண்றாங்கன்னு. அவங்க வேர்ல்டு வைடு வேர்ல்பூலை வாங்க போறதாக ஒரு செய்தி வந்திருக்கு. ஸோ அது நடந்ததுன்னா இந்தியாவில் அவங்களுக்கு ஒரு இம்மீடியட்டாக ஒரு பெரிய மார்க்கெட் ஷேர் கிடைக்கும். ஏன்னா பாஷ் வந்து இந்தியாவில் வந்து வெறும் ஒரு ஆட்டோமோட்டிவ் கம்பெனியாகவும் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியாகவும் தான் தெரியும். பெரிய கன்சியூமர் குட்ஸ் கம்பெனியாக தெரியாது. இது ஒரு பெரிய கன்சியூமர் குட்ஸ் கம்பெனியாக எமர்ஜ் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ அந்த பாஷ் டீல் முடிஞ்சிருச்சுன்னா டெஃபினட்டாக வேர்ல்பூல் இந்தியா வந்து பாஷ் இந்தியா கண்ட்ரோலுக்கு வரும். ஆனால் இந்த டீல் நடக்கிறதா இல்லையான்னு நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஸோ இது ஒரு பெரிய டெவலப்மெண்ட்டு. ஆக்சுவலாக நீங்கள் வந்து இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் வந்து எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரடை பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஈக்குவல் வெயிட்டட் இண்டெக்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கும். ஸோ போன பீக்குக்கும் இந்த பீக்குக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் இண்டெக்ஸில் வந்து ஈக்குவல் வெயிட்டட் இண்டெக்ஸ்னால் வந்து எல்லா கம்பெனிக்கும் ஈக்குவல் வெயிட்டேஜ் தான் கொடுப்பாங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இண்டெக்ஸ் நாலு பர்சன்ட் தான் ஆக்சுவலாக ஏறி இருக்கு. இது நம்மளுக்கு என்ன சொல்லுதுன்னா, இந்த ஃபேப் ஃபைவ் ப்ளஸ் நம்மளோட என்விடியானால தான் மார்க்கெட் இவ்வளோ தூரம் ஏறி இருக்கு. இந்த ப்ரீவியஸ் பீக்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் Nvidia nine hundred and fifty percent ஏறி இருக்கு. அதனால இந்த மூணு மாசத்துல என்விடியா மட்டுமே வந்து forty five percent of the இண்டெக்ஸோட rice contribute பண்ணியிருக்கு. இதை ஏன் நான் உங்கள்கிட்ட சொல்றேன்னா, அமெரிக்காவில் ஒரு பெரிய நேரோ டேப் ஃபார்ம் ஆயிருக்கு. இதனால என்ன தெரிய வந்துதான் நம்மளுக்கு இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுங்கிறது நீங்கள் இந்த ஏழு கம்பெனியை வெளில எடுத்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எஸ்என்பி வந்து ஒரு பத்து பர்சன்ட் நெகட்டிவ்ல இருக்கு. போன பீக்லேருந்து இப்போ வரைக்கும் ஒரு பத்து பர்சன்ட் கீழே இருக்கும், நெகட்டிவ்ல இருக்கும். மார்க்கெட் ரிகவரியாக இருக்காது. ஒரு த்ரீ இயர் பேர் மார்க்கெட் இருக்கும். நிறைய பேருக்கு இந்த இது எதுக்கு உங்களுக்கு இவ்வளோ டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னா, நிறைய பேர் நினச்சிருப்பீங்க அமெரிக்காவில் இன்ட்ரெஸ்ட் ரேட் இவ்வளோ ஹையாக இருந்தாலும் ஸ்டாக் மார்க்கெட் ஏன் விழலைன்னு. இந்த டாப் ஏழு கம்பெனியை வெளில எடுத்துட்டோம்னா மார்க்கெட் ஆக்சுவலி பயங்கரமாக விழுந்திருக்கு. Ten to fifteen percent correction இருக்குது. ஸோ அந்த எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட்லேயே நிறைய வேல்யூஸ் இருக்குது. That is value buys வாங்குறதுக்கு எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட்லேயே நிறைய ஸ்டாக்ஸ் இருக்குது. இஃப் நம்ம வந்து இந்த டாப் அஞ்சு கம்பெனியை கன்சிடர் பண்ணலைன்னா, ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸோ ஆக்சுவலி வந்து நீங்கள் வந்து அமெரிக்கன் பாண்டு மார்க்கெட்லேயும் அமெரிக்கன் ட்ரெஷரிலையும் யூஎஸ் ஸ்டாக்ஸ்லேயும் இன்வெஸ்ட் பண்ணலாங்கிறது கிளியராக தெரிய வருது. இன்னொரு பெரிய நியூஸ் வந்து டைட்டனில் வந்திருக்கு. டைட்டன் வந்து இந்தியாவுக்கு வெளில முதல் ஜாயிண்ட் வெஞ்சர் போடுறாங்க. ஆல்ரெடி பதினேழு ஸ்டோர்ஸ் வெளிநாட்டில் இருக்குது, அமெரிக்காலேயும் ஸ்டோர்ஸ் இருக்குது, கல்ஃப் ஃபுல்லாக ஸ்டோர்ஸ் இருக்குன்னு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இந்தியா வந்து ஒரு தேர்ட்டி இயர்ஸ் முன்னாடி லிபரலைசேஷனுக்கு முன்னாடி இருந்த லெவலில் இன்னைக்கு பங்களாதேஷ் இருக்குது. ஸோ பங்களாதேஷில் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ரித்தம் அப்படின்னு ஒரு பெரிய குரூப் இருக்குது பங்களாதேஷில். நைன்டீன் செவன்ட்டி டூவில் ஆரம்பித்த குரூப்பு. அவங்களுக்கு பல டிவிஷன்ஸ் இருக்குது. அந்த ரித்தம் குரூப்போட ஒரு ஜாயிண்ட் வெஞ்சர் பண்ணி அவங்க வந்து தனிஷ்க்கு ஒரு தனி ஃபேக்ட்ரியை ஆரம்பிக்கிறாங்க. அங்கே வந்து தனிஷ்கோட நோகோ வச்சு லோக்கல் பார்ட்னர்ஷிப்போட கோல்டு ஜுவல்லரி ரெடி பண்ணி அதை வந்து பங்களாதேஷ் ஃபுல்லாக ரீட்டைல் பண்ணுவாங்க. அதே மாதிரி அந்த ஊரில் பண்ணுற ஜுவல்லரி நல்லா இருந்தது, காஸ்ட் ஆர்பிட்ராஜ் இருந்தால் தேர்ட் கண்ட்ரீஸுக்கு எக்ஸ்போர்ட்டும் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து கண்டினியூஸாக இவங்க வந்து திரும்பி திரும்பி திறந்துக்கிட்டே போகிறாங்க. ஃபஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி தனேரா திறந்தாங்க. தனேரா அதுக்கப்புறம் லேடிஸ் ஹேண்ட்பேக்குக்கு தனியாக ஒரு ஸ்டோர் ரூம் திறந்தாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, பங்களாதேஷில் மேனுஃபேக்சரிங் ஆரம்பிக்க போகிறோங்கிறாங்க. பங்களாதேஷில் மேனுஃபேக்சர் பண்ணி அது காஸ்ட் எஃபெக்டிவாக இருந்தால் அங்கேருந்து தேர்ட் வேர்ல்டு கண்ட்ரீஸுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுவோம்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு இந்தியன் ஜுவல்லரி பிராண்ட்லேருந்து ஒரு குளோபல் பிராண்டாக மாறின்னு இருக்கு. ஸோ இதை வந்து நம்ம எப்படி இதை வேல்யூ பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். நடுவில் ஒரு நாளைக்கு பயங்கரமாக அது கரெக்ட் ஆனும்போது நீங்கள் கன்சிடர் பண்ணலாம்னு நான் சொன்னேன். நீங்கள் கன்சிடர் பண்ணியிருந்தீங்கன்னா அங்கேருந்து ஒரு பத்து பதினஞ்சு பர்சன்ட் ஏறி இருக்குங்க. பட் அது ப்ராப்பர் வேல்யூ பை இல்லை. அது வந்து ஆல்ரெடி வைர ஊசி பத்து பர்சன்ட் கரெக்ட் பண்ணுறச்ச நம்ம வந்து ஒரு வாய்ப்பு கிடச்சிது, நீங்கள் அதை கன்சிடர் பண்ணலாம். டாடா ஸ்டீல் என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கிலாந்தில் வந்து அவங்க லேபர் யூனியன் எகென்ஸ்டாக கோர்ட்டில் கேஸ் போடுறாங்க. ஏன்னா இல்லாட்டா ப்ரீமேச்சராக அந்த இங்கிலீஷ் பிளான்ட்டே க்ளோஸ் பண்ணுற மாதிரி ஒரு நிலைமை வரும்னு சொல்கிறாங்க. ஒரு அவங்களோட ஃபாரின் சப்சிடரிக்கு ஒரு கொடுத்துருந்த லோனை ஈக்விட்டியாக மாற்றி ஹண்ட்ரட் பர்சன்ட் சப்சிடரியாக இருக்குது. அந்த ஈக்விட்டியும் டாடா ஸ்டீலுக்கே திரும்பி வரதுனால டாடா ஸ்டீல் கொடுத்த லோனை ஈக்விட்டியாக மாற்றுறாங்க. அதனால it will remain hundred percent own by Tata Steel. So Tata Steel வந்து ஹாலண்டில் they are going ஃபுல்லாக டெவலப் ஆகிட்டு போயிட்டு இருக்கு. இங்கிலாண்டுங்கிறது ஒரு பெரிய ட்ரபுள் ஸ்பாட்டாக இருக்குது. அவங்க வந்து வெளியே வர முடியல, கம்பெனியை நடத்த முடியாமல் கட்டத்தில் இருக்காங்க. இந்த கன்சர்வேட்டிவ் கவர்மெண்ட்டோட போட்ட அக்ரிமெண்ட்டை லேபர் ஒத்துக்க மாட்டேங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஃபார்முலா எலெக்ஷன் வந்து இன்னொரு பத்து நாளில் முடிஞ்சிருவாங்க. ஸோ எலெக்ஷன் முடிஞ்சு கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணப்பறம் திரும்பி நெகோஷியேட் பண்ணுவோங்கிறாங்க. ஸோ டாடா ஸ்டீலில் இந்த England portion of the business வந்து அன்சர்டனாக இருக்குது. அது வந்து எப்படி பிஸ்னஸ் அஃபெக்ட் பண்ணுங்கிறது நம்மளுக்கு தெரியாது. ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் டாடா ஸ்டீல் ஆல்ரெடி ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்குது. வைர ஊசி ஸ்டேட்டஸுக்கு போயிடுச்சு. ஒரு காலத்தில் நம்ம கன்சிடர் பண்ணுறோம். கன்சிடர் பண்ண இடத்துல ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே போயிடுச்சு. இப்போதைக்கு அதை கன்சிடர் பண்ண வேண்டாம். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்மளுக்கு வந்து இந்த ஹெச்சிஎல்ல ஒரு நியூஸ் இருக்குது. பட் ஹெச்சிஎல் வந்து ரொம்ப காஸ்ட்லி. நம்ம கன்சிடர் பண்ணதுலேருந்து மேலே ஏறிடுச்சு. நம்மளால் இதுக்கு மேலே இந்த ரேட்டில் கன்சிடர் பண்ணுறது டசன்ட் மேக் சென்ஸ். ஸோ இப்போ ஐடியில் வெறும் இன்ஃபோசிஸ் இறங்கினா மட்டும்தான் நம்மளால் கன்சிடர் பண்ண முடியும். மற்றபடி வந்து ஐடியில் நம்மளால் இப்போதைக்கு ஒன்றும் பண்ண முடியாது. டெக் மஹிந்திரா ரொம்ப காஸ்ட்லியாக இருந்தது. டெக் மஹிந்திராவோட புது இன்ஃபோசிஸ்லேருந்து வந்தவர் என்ன சொல்கிறாங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரும் டுவெண்ட்டி ஃபைவும் இயர் ஆஃப் the turn அரவுண்டாக இருக்கும், நான் டெக் மஹிந்திராவை கம்ப்ளீட்டாக டேர்ன் அரவுண்ட் பண்ணிடுவேன். சொல்கிறது ஈஸி, பண்ணுறது கஷ்டம். டுவெண்ட்டி ஃபைவ் என்ன தான் நம்மளுக்கு தெரியும். ஆனால் நம்ம ரொம்ப இவர் வரத்துக்கு முன்னாடியே பொசிஷன் எடுத்து வச்சிருந்தோம். அதனால் எக்ஸ்பெக்டேஷனில் மார்க்கெட் ஏறி இருக்குது. அதனால் டெக் மஹிந்திரா கை வைக்க முடியாது. ஹெச்சிஎல் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே எங்கேயோ போயிடுச்சு, அதையும் கை வைக்க முடியாது. டிசிஎஸும் எக்ஸ்பென்சிவாக இருக்குது. அதனால் நம்மளுக்கு லெஃப்ட் சாய்ஸ் வந்து இன்ஃபோசிஸ், அதுவும் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கீழே போனாதான். அதனால் அமெரிக்காவில் ரிசெஷனோட பாசிபிலிட்டியும் இருக்குது. அதனால் நம்ம வந்து அட்டென்ஷனை ஃபார்மா கம்பெனிக்கு மாற்றிருக்கோம். ஸோ இதுதான் இன்னைக்கு இருக்கிற நியூஸ் டெவலப்மெண்ட். இதை தவிர இன்னைக்கு L and T, Hindustan construction company, இது மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரிலேட்டட் கம்பெனிஸ்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா அவங்களுக்கு தேவையான ஸ்கில்டு மேன் பவர் கிடைக்கலன்னு. எல்என்டிக்குள்ளேயே ஒரு ஸ்கில் டெவலப்மெண்ட் ஸ்கூலும் இருக்குது. இன்ஸ்பைட் ஆஃப் that எங்களுக்கு கிடைக்கலங்கிறாங்க. ஒரு சைடில் நிறைய அன்எம்ப்ளாய்மெண்ட் இருக்குது, நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது. இன்னொரு சைடில் ஒரு ஸ்கில் கேப் இருக்குது. இதை எப்படி அட்ரஸ் பண்ணணுங்கிறது பார்த்தா தான் நாட்டுக்கு லாங் டேர்மில் ஒரு டெவலப்மெண்ட் கிடைக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு வேலை இல்லைங்கிறாங்க, வேலை இருக்கிற செக்டரில் இவங்களுக்கு இருக்கிற ஸ்கில் இல்லைங்கிறாங்க. இது ரெண்டையும் எப்படி மீட் பண்ணுறதுங்கிறது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின். இன்னைக்கு இவ்வளோ தான் நியூஸு. மீதியை நாளைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க.
இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu dot காமை விசிட் பண்ணுங்கள்.